ராஜாங்கம் பயங்கர கோவமாக இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க போஸை. பார்த்தோன்னே கோவமாக வருது ராஜாங்கத்துக்கு. போஸோட அப்பா பார்க்குறாரு. பார்த்துட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. டேய் ஏன்டா ஏன்டா எனக்கெல்லாம் வந்து நீ பிறந்த, ஏன்டா இவ்வளோ பாவத்தை நீ பண்ணுற, சி இனிமேல் நீ வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிக்காதீங்க அவனை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. அடிக்கிறாரு, அடிச்சு இழுத்து போய் ரோட்ல தள்ளுறாரு. இனிமேல் இந்த வீட்டுக்கும் உனக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது, இந்த வீட்டுக்குள்ளே நீ காலை வச்ச உன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் விடுறாரு. அப்படியே ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே அப்படியே காலில் விழுந்திருக்காங்க. அப்படியே ராஜாங்கம் பார்க்குறாரு. ஏண்டி ஏண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து காலில் விழுந்து கிடக்குறீங்க, உனக்கு அறிவு இருக்கா? உன் பையன் ஒரு தப்பு பண்ணா அதை சரி பண்ணணும், அவன் கூட சேர்ந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பயங்கரமாக திட்டுறாங்க. அப்படியே ராஜாங்கம் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே போறாரு. அங்கேருந்து மேடைக்கு போயிட்டு பேசுறாரு. இங்கே பாருமா, நீ பண்ணது ரொம்ப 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 நல்ல விஷயம் நீ பண்ணியிருக்க, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா? நீ மட்டும் இதை பண்ணலைன்னா இந்நேரம் என் மான மரியாதை எல்லாமே போயிருக்கும், நீ பயங்கர புத்திசாலிமா அப்படின்னு சொல்றாரு. எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு, உன்னை மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஈஸ்வரிக்கு கோவமா வருது. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ராஜாங்கம் சொல்றாரு, என்ன சேது நான் சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. என்னோட மருமகளை நான் டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறேன், பயங்கர புத்திசாலி, +2ல நல்ல மார்க் எடுத்திருக்கா, அது மட்டும் இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கா, நான் அதனால் என்னோட மருமகளை நான் டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கோவமாக வருது. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் இவளை டாக்டர் வேற படிக்க வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஈஸ்வரிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. ஏய் உன்னை பற்றின விஷயம் என்கிட்ட இருக்குது, அது தெரியாமலா இருக்க, இரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு ஈஸ்வரி அப்படியே வாயை திறக்கிறாங்க. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே பாரு ஈஸ்வரி, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சித்ராவும் சொல்கிறாங்க. எதுவுமே கேட்கவே இல்லை. மாமா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்கே பாருங்க, அந்த முக்கியமான விஷயம் தெரிஞ்ச உடனே நீங்கள் கவலைப்படக்கூடாது, என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன தமிழ் பண்ண, நீ எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாரு சேது. இல்லைங்க நான் தப்பு பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், அதை யாராலையும் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழோட அப்பா சொல்கிறாரு, கம்முனு இரு தமிழ், அமைதியாயிரு. அப்பா இல்லைப்பா, உண்மையை சொல்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சுப்பா, கண்டிப்பாக உண்மையை சொல்லிதாப்பா ஆகணும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. என்னம்மா என்ன பண்ண அப்படின்னு ராஜாங்க எல்லாருமே கேட்குறாங்க. சொல்லுமா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கும் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் மாசமாவே இல்லை, என் வயிற்றுல இருக்கிறது துணி தான், குழந்தையே கிடையாது நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. சேது அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு, எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே பார்க்குறாரு. ராஜாங்கமும் அப்படியே பார்க்குறாரு. இல்லை இல்லை என் மேலே தான் தப்பு, அன்னைக்கு என் பொண்ணை நீங்கள் அடிச்சிட்டு இருந்தீங்க, என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் தான் மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பொய் சொன்னேன், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. பாட்டி எல்லாருமே என்ன மாசமா இருக்க மாசமா இருக்கன்னு சொல்லிட்டு இருந்தியா நீ, ஆமாம், உன்னை அடிக்கடிக்கு செக்கப்புக்கு யார் கூட்டிகிட்டு போனா? ஓ மதினி, நீங்கள் தானே கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை, அத்தைக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் டாக்டர்கிட்ட சொன்னேன், என்னோடய வாழ்க்கை போயிடும், நான் மாசமாக இருக்கேன், குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு அத்தைக்கிட்ட நான் தான் சொன்னேன். அதனால் அத்தைக்கு எதுவுமே தெரியாது, டாக்டர் தான் பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே தமிழ் சொல்கிறாங்க. இதுக்கும் அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அத்தையும் நான் மாசமாக இருக்கேன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஓ உனக்கு எவ்வளோ தைரியம்டி, இப்படி ஏமாத்துவ அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா அப்படியே திட்டுறாங்க. தமிழ் அப்படியே பார்க்குறாங்க.